பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். கண்ணியமிக்க சகோதர சகோதரிகளே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வாலா அலி முஹம்மதின் வபாரிக் வசல்லிம். இன்னைக்கு நம்ம வந்து பார்த்திங்கன்னா ஒரு அதிர்ஷ்டம் தரக்கூடிய சலவாத்தை பார்க்க போகிறோம். இந்த சலவாத்தை ஓதி பாருங்க, நிச்சயமாக உங்களுக்கு பேரதிர்ஷ்டங்கள் கிடைக்கும். வெற்றிகள் அதுக்கு மேலே அதுக்கு மேலே வந்து குவிந்து கொண்டே இருக்கும். நம்ம எவ்வளவோ தேவைகளோட எவ்வளவோ முயற்சிகளை செஞ்சுட்டு இருக்கோம். ஏதாவது ஒரு விஷயமாவது நடந்துராதா, ஏதாவது ஒரு கவலையாவது தீந்துராதா, நம்மளுடைய ஒரு பொறுப்பாவது குறையாதான்னு சொல்லிட்டு ஏங்கி கொண்டிருக்கோம். ஆனால் இந்த சலவாத் ஓதுங்க, அடுத்தடுத்து உங்களுக்கு நல்ல செய்திகள் வரும். எதை செஞ்சாலும் அது உங்களுக்கு ஈஸியாக முடியும். வெற்றிக்கு மேலே வெற்றி வந்து உங்களுக்கு அதிர்ஷ்டத்தையும் வந்து இட்டு தரக்கூடியதாக இருக்கும். இன்னும் செல்வமும் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா அதிகரித்து கொண்டே போகக்கூடிய சலவாத்தாக இது இருக்கும். அந்த சலவாத்தை தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். அந்த சலவாத்து தான் அல்லாஹும்ம ஸல்லி அலா சய்யிதினா முஹம்மதின் வாலா ஆலிஹி வஸஹ்பிஹி வஸல்லிம். அல்லாஹும்ம ஹுசுர்னி ஹுஸ்னன் நசீபி வ தய்யிபி தக்தீரி வஃப்தஹ்லி அப்வாபில் பி பரக்கத்தி வன் நஜாயி ஃபித்துன்யா வல் ஆஹிரா. இதுக்கு அர்த்தம் என்னன்னு வந்து பார்த்தீங்கன்னா, அல்லாஹ்வே எங்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவர்களுடைய குடும்பத்தார்கள் மீது சலவாத்தை புரிவாயாக நம்ம முதல்ல கேட்குறோம், சலவாத் சொல்கிறோம். அதுக்கப்புறம் இதில் ஒரு 4 விஷயத்தை கேட்குறோம். ஒன்று, எனக்கு ரிசுக்கை வழங்குவாயாக. அதாவது சலவாத்தை ஓதிட்டு நம்ம துவா கேட்குறோம். என்ன துவா கேட்குறோம்? எனக்கு ரிசுக்கை வழங்குன்ட்டு. ரிசுக்குங்கிறது என்னது? நமக்கு கிடைக்கக்கூடிய செல்வம், உணவு, ஆடை, வாய்ப்பு, வாழ்வாதாரம் அனைத்துமே ரிசுக்கு தான். அந்த ரிசுக்கை நமக்கு வழங்க சொல்லி அல்லாஹ்ட்ட கேட்குறோம். அதுக்கப்புறம் ரெண்டாவது, நல்ல நசீபை வழங்குவாயாக. நல்ல நசீபுனா என்னது? இப்போ எவ்வளவோ முயற்சி செய்கிறோம், ஒவ்வொரு காரியமும் எல்லாருக்கும் ஒரே மாதிரி ரிசல்ட் கிடைக்குதானா? கிடைக்கிறது இல்லை. பொண்ணு பார்க்குறாங்க, எத்தனையோ பேத்துக்கு தான் பொண்ணு பார்த்துட்டு இருக்காங்க. ஆனால் எல்லாருக்குமே நல்ல மாப்பிள்ளை கிடைக்கிறாங்களா? கிடையாது இல்லை. ஒரு சிலருக்கு நல்ல மாப்பிள்ளை கிடைக்கிறாங்க, அவங்க ஆசைப்பட்ட மாதிரிலாம் கிடைக்கிறாங்க, வரதட்சணை இல்லாமல் கிடைக்குது, அவங்க விருப்பப்படுற மாதிரி படிச்சடதா வசதி இருக்கக்கூடிய நல்ல சொத்து சோகம் இருக்கக்கூடிய இடமெல்லாம் கிடைக்குது. அப்போ என்ன அர்த்தம்? ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒவ்வொரு மாதிரி இருக்குது. அப்போ என்ன முயற்சி செஞ்சாலும் நசீபில் என்ன இருக்கோ அதுதான் நடக்கும். அதனால் நல்ல நசீபை வழங்க சொல்லி அல்லாஹ் இடத்துல கேட்குறோம். ரெண்டாவது. மூணாவது, நல்ல திஷ்டத்தை தருவாயாக நம்ம கேட்குறோம். நல்ல திஷ்டம் அப்படிங்கிறது என்னன்னா, நம்ம வந்து ஒவ்வொரு விஷயத்திலையும் வெற்றி பெறுவது தான் அந்த நல்ல அதிர்ஷ்டம். நம்ம ஒரு தொழில் ஆரம்பிக்கிறோம், அது நல்லபடியாக நடந்து அதில் ஒரு வெற்றி கிடைக்கணும். நம்ம வந்து ஒரு வேலை செய்கிறோம், அந்த வேலை இலகுவாக முடிஞ்சு ஒரு நல்லது அதனால் நடக்கிறதுன்னு சொல்லிட்டு தீனுடைய விஷயம், துன்யாவுடைய விஷயம், எதை எடுத்தாலும் சரி அதில் நல்ல அதிர்ஷ்டம் இருக்கணும். அந்த நல்ல அதிர்ஷ்டம் இருந்தால் தான் ரொம்ப ஈஸியாக முடிச்சுக்க முடியும். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா செலவில்லாமல் முடிச்சுக்க முடியும். அதனால் அல்லாஹ் நல்ல அதிர்ஷ்டத்தை கேட்டு பெறுங்க. அடுத்தது, இம்மை மறுமையின் வெற்றி வாயிலை திறப்பாயாக. அடுத்தது என்னது? கடைசியாக மறுமையுடைய இம்மையுடைய வெற்றி வாயில். வெற்றி வாயில்னா என்னன்னு பார்த்தீங்கன்னா, அல்லாஹுடைய ஞானம் இல்லாமல் நம்மளால எதிலையுமே வெற்றி பெற முடியாது. இந்த உலகமும் நமக்கு சோதனை களம், மறுமையும் சோதனை களம். இந்த சோதனை களத்தெல்லாம் வெற்றி பெறக்கூடிய மந்திரமே அல்லாஹ் இடத்துல தான் இருக்குது.
நான் எதை செஞ்சாலும் சரி இந்த இரண்டு உலகத்திலுமே எனக்கு வெற்றியை கொடு. இம்மையில வெற்றி அப்படிங்கிறது நம்ம ஆசைப்படக்கூடிய விஷயங்கள்லாம் நடந்து நம்ம ஒரு நல்ல நிலைமையில வாழ்வது. அதே மாதிரி மறுமையில வெற்றிங்கிறது நம்ம வந்து நரகத்தை விட்டு காப்பாற்றப்பெற்று அமளி துமளிகள்லேருந்து காப்பாற்றப்பட்டு சொர்க்கத்துக்குள்ள நுழையிறது. அப்போ ஈருலக வெற்றியும் நம்ம கேட்குறோம். அதுக்கு பிறகு கடைசியாக நிறைய பரக்கத்தையும் தர சொல்லி நம்ம கேட்குறோம். அல்லாஹ்விடத்துல இதை மட்டும் கேளுங்க. அல்லாஹ் உங்களுடைய சலவாத்தையும் ஏற்றுக்கொண்டு உங்கள் துவாவையும் கபுல் செய்வான். சலவாத் ஓதப்பட்ட துவாக்கள் கபுலாக்கப்படும் அப்படிங்கிறது வந்து நமக்கு அறிவிப்புகளில் சொல்லப்பட்டிருக்கு. ஆனால் இந்த துவாக்குள்ளேயே சலவாத் இருக்கு, சலவாத்துக்குள்ளேயே துவா இருக்கு. அப்போ இது ரொம்ப வந்து பவர்ஃபுல்லாக இருக்கும். இதை ஓதி பாருங்க, நிச்சயமாக பெரும் பெரும் மாற்றங்கள் தெரியும். அல்லாஹ் லேசாக்குவானாக. இது ஏதாவது ஒரு தேவை நிறைவேறதுக்காக நியத் வைத்து ஓதுங்க. 101 முறை நான் நியத் வைத்து ஒரு தேவைக்காக 4 நாட்கள் தொடர்ச்சியாக ஓதினேன். அந்த தேவை நான் எதிர்பார்த்ததை விட ரொம்ப இலகுவாக அல்லாஹ் நடத்தி கொடுத்தான். அல்ஹம்துலில்லாஹ். அதே மாதிரி உங்களுக்கும் வந்து தேவைகள் நிறைவேறும். இதை ஓதி பலனடைந்து கொள்ளுங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ்.